காட்டில் இருந்த பாண்டு இறக்கும் முன் மகன்களை அழைத்து தன் உடலை தகனம் செய்யாமல் பிய்த்து தின்றால் முக்காலமும் உணரும் ஆற்றல் கிடைக்கும் என்று கூறி உயிர் துறக்கிறார். பாண்டவர்கள் அதை செய்ய திட்டமிடும் போது krishna வந்து அவர்களை திட்டி தகனம் செய்யச் செய்கிறார். விறகுகள் எடுக்கச் சென்ற பாண்டவர்கள் சகாதேவனை பாண்டுவின் உடலை காவலுக்கு விட்டுச் செல்கிறார்கள். ஆனால் sagadhevan தன் தந்தையின் விரலை மட்டும் உடைத்து தின்று விடுகிறான். உடனே அவனுக்கு முக்காலமும் உணரும் சக்தி கிடைக்கிறது. பின்னர் krishna ஒரு விறகு கட்டுடன் வர அது காற்றில் மிதந்து வந்ததை sagadhevan மட்டும் காண்கிறான். krishna களைப்பாக நடிப்பதை கவனித்த sagadhevan அதை கேள்வி கேட்க krishna சகாதேவனை தனியே அழைத்து உண்மை கேட்கிறார். sagadhevan நடந்ததை ஒத்துக்கொள்ள எதிர்காலம் இறைவனின் ரகசியம் என்றும் அதை பகிரக்கூடாது என்றும் krishna அவனிடம் சத்தியம் வாங்குகிறார். sagadhevan தனது ஜோதிட திறமையை கொண்டு துரியோதனனுக்கு போர் தொடங்க சிறந்த நாளை கூறுகிறான். ஆனால் கர்ணன் இறக்கும் தருணத்தில் தான் கர்ணன் தன் உடன் பிறந்தான் என்று அறிய அவனுக்கு அதிர்ச்சி ஏற்படுகிறது. இதனால் ஜோதிடத்தில் தன் நம்பிக்கை தளருகிறது. போர் முடிந்த பின் sagadhevan krishnaரிடம் ஜோதிடம் பொய்தானே என்று கேட்க krishna அனைத்தும் அறிந்த நீயே இப்படி கூறலாமா? அனைத்தும் அறிந்தால் நான் எதற்கு என்று பதிலளிக்கிறார். இதை கேட்ட உடனே சகாதேவனின் கர்வம் அடங்கி இறைவன் மட்டுமே அனைத்தையும் தீர்மானிக்கிறான் என்பதை உணர்கிறார்.